அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், பாலஸ்தீனில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான பேர் கொல்லப்பட்டு விட்டார்கள் இஸ்ரேல்னால். அது மாதிரி அதில் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு பேர் பள்ளி மாணவர்கள், மாணவ மாணவிகள். எழுபது சதவீதம் குழந்தைகளும் பெண்களும் தான் கொல்லப்பட்ட முப்பத்தி மூணாயிரம் பேர். முப்பத்தி மூணாயிரத்துக்கும் அதிகமான பேரில் எழுபது சதவீதம் பேர் குழந்தைகளும் பெண்களும், மிச்சம் முப்பது சதவீதம் தான் ஆண்கள். ஆக இவ்வளவு கொடூரமாக கொடுமைப்படுத்துகிறார்கள் இஸ்ரேல். பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான அந்த இஸ்ரேல் ஐடிஎஃப் வந்து இவ்வளவு கொடுமைப்படுத்துது. ஆம், அது மட்டும் இல்லாமல் வந்து வீடுகள்லாம் இடிச்சிட்டாங்க, உணவு தண்ணீர் கொடுக்க மாட்டேன்றாங்க. ரஃபா எல்லையில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ட்ரக்கு லாரி நிறையா வந்து உணவு, தண்ணீர், ம ம மருந்து பொருட்கள் எல்லாமே ரெடியாக ரெண்டாயிரம் லாரியில் காத்துக்கிட்டு இருக்கு ட்ரக்கில். ஆனால் அதை திறந்து விட மாட்டேன்றாங்க. இஸ்ரேல் வந்து அது திறந்தால் அது ரெண்டாயிரம் லாரி உள்ளே வந்துன்னா அவங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும், தண்ணீர் கிடைக்கும், மருத்துவ ம மருந்து பொருட்கள் கிடைக்கும். அதை தடுக்கிறாங்க. இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு எந்த அரபு உலகம், அரபு உலக அரபு அரபு நாடுகளின் கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது. அதில் இருபத்தி ரெண்டு நாடுகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஐம்பத்தி ஏழு நாடுகள் மொத்தம் இருக்குன்றாங்க. இந்த கூட்டமைப்பில் இருபத்தி ரெண்டு நாடுகள் இருக்குது. அதில் வந்து முக்கியமான ஒரு நாடு வந்து சவுதி அரேபியா. அந்த இருபத்தி ரெண்டு நாடுகளுமே ஒரு சொட்டு தண்ணீர் கூட, இதில் எல்லாருமே ஆட்சியாளர்கள் முஸ்லீம்கள். இங்கே பாலஸ்தீனில் பாதிக்கப்பட்ட அத்தனை பேருமே முஸ்லீம்கள் தான். ஆனால் அந்த அரபு நாட்டினுடைய அந்த முஸ்லீம் நாடுகளுடைய ஆட்சியாளர்கள் முஸ்லீம்களாக இருந்தும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இது வரைக்கும் கொடுக்கல. காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்கிறார். இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டனுக்கு அடிமையாக இருக்கிறார். ஏன் இது பல ஒப்பந்தங்கள் இருக்குது, ஆபிரகாம் ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் இருக்குது. அதனால் அதை மீறி இவங்க வந்து ஆயுத உதவியோ பண உதவியோ செய்ய முடியலையோ அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. அது கிடையாது. ஏன்னா அது வந்து ஒப்பந்தத்தை வந்து கேன்சல் கூட பண்ணலாம். அது அதுக்கும் சரி, இவங்க ஆயுத உதவி பண உதவி செய்ய வேண்டியதில்லை. ஒரு உணவு தண்ணீர் ஃப்ளைட்லேருந்து போடலாம்ல, வேறு ஏதோ ஒரு நாடு கூட போடுறான். அதை ஒரு சவுதி அரேபியா எவ்வளோ, நீங்கள் மேப்பில் பாருங்கள், சவுதி அரேபியா வந்து எவ்வளோ பெரிய நாடு. மக்கா மதினாவுடைய மதினாவுடைய அந்த பொறுப்பு பொறுப்பை சுமக்கின்ற அந்த அப்பேற்பட்ட ஒரு நல்ல காரியத்தை செய்யக்கூடிய வாய்ப்பை பெற்ற ஒரு நாடு சவுதி அரேபியா. அதனுடைய இப்போ வந்து அவர் பட்டத்து இளவரசாக இருக்கிறவர் முகமது பின் சல்மான்றவர். இப்போ இவ்வளோ அவ்வளோ பெரிய நாடு மக்கா மதினால எவ்வளோ வருமானம் வருது? ஹஜ்ஜி பயணிகள் மூலமாகவும் உம்ரா பயணிகள் மூலமாகவும் பெட்ரோல் டீசல் மூலமாகவும் எவ்வளோ வருமானம் வருது. அது உலகத்திலே செல்வ செழிப்பு உள்ள நாடுகளிலும் முக்கியமான நாடு வந்து சவுதி அரேபியா. ஆனால் அவங்களால தன்னை போன்ற முஸ்லீம் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க பாலஸ்தீனில், அவங்களுக்கு எந்தவித உதவியும் செய்ய முடியல. காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க ஹனி ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஹனி ட்ராப்பில் என்னன்னு சொன்னால், பொறி வச்சு பிடிக்கிறது. உங்களை ஒரு தப்பு பண்ண வச்சு அதை வீடியோ ஆதாரமாகவும் ஆடியோ ஆதாரமாகவும் வச்சு அதை வச்சு மிரட்டி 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 அதை ஒன்றும் இல்லாமல் பண்ணுறது. இது வந்து தனி மனிதர்களையும் பண்ணுவாங்க, அது மாதிரி ஆட்சியாளர்களையும் பண்ணுவாங்க, தொழிலதிபர்கள், அந்த மாதிரி உலகம் முழுசு நடந்துட்டு. இதில் முக்கியமான அந்த ஹனி ட்ராப்பில் வந்து மாட்டை வைக்கிறது வந்து மொசாத், இஸ்ரேலுடைய மொசாத் ஒன்று, அமெரிக்காவுடைய சிஐஏ, இங்கே வந்து ஆர்எஸ்எஸ். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தரை வளைக்கணும்னு சொன்னால், இப்போ ஒரு தொழிலதிபரை வந்து தன் இஷ்டம் போல் ஆட்டி வைக்கணும், அவன்கிட்ட உள்ள பணத்தை ஆட்டையை போடணும்னு சொன்னால் அவன் எங்கடா தப்பு பண்ணுவான்னு பார்ப்பாங்க. அதுக்கு வந்து அவங்க வீட்டில் உள்ள ரகசியம் தெரியணும். தெரியணும்னா என்ன பண்ணுவாங்க, முதல்ல டிரைவர், டிரைவருக்கு தெரியாமல் எந்தவித டிரான்ஸ் மூவ்மெண்ட்டும் பண்ண முடியாது. அதனால் டிரைவரை பிடிப்பாங்க. அவர்களெல்லாம் சமையல்காரன், சமையல்காரன், சமையல்காரி, அந்த மாதிரி தோட்டக்காரன், ம மற்ற வேலைக்காரங்க, அந்த வீட்டுக்கு சரளமாக இப்போ அது சகஜமாக போயிட்டு வர்றவங்க யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அதில் வந்து கிரீவன்ஸில் இருப்பாங்களே, ஒரு வருத்தத்தில் இருப்பாங்க. ஒரு டிரைவர் இருக்கான்னு வச்சுக்கிடுவோம், அவன் வந்து மாதம் பதினெட்டாயிரம் சம்பளம் கொடுக்குறாங்க. அவன் வந்து இருபதாயிரமா கொடுங்க முதலாளின்னு கே கேட்குறான். அவன் வந்து பா பார்த்துட்டோம், ஒரு ஆறு ஆறு மாதம் போட்டும் நான் தரேன் இருக்கான். எனக்கு இந்த பதினெட்டாயிரம் வருமானம் தன்னுடைய குடும்பத்தை நடத்த போதுமானதாக இல்லை அப்படின்னா அவன் வருத்தத்திலே இருப்பான். முதலாளி என்ன சொன்னாலும் முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு தான் வேலை செஞ்சுட்டு இருப்பான். டிரைவர் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பான். அவனை மாதிரி ஆளை பிடிக்கிறது இந்த ஹனி ட்ராப் பண்ணக்கூடியவங்க. அந்த மாதிரி வந்து அவன் வீட்டை விட்டு எப்படா வெளியே வருவான் அந்த பங்களா விட்டு அப்படின்னு பார்த்துட்டு வரும்போது அவன் சும்மா தற்செயலாக பேச்சு கொடுக்குற மாதிரி பேச்சு கொடுத்து, வாங்க ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு போயிட்டு, என்ன ரொம்ப சோகமாக இருக்கீங்க, என்ன சம்பளம் நல்லா கொடுக்குறாங்களா? என்னத்தான் கொடுத்தானுங்க, பதினெட்டாயிரம் கொடுக்குறாங்க, போதும் போதும் பத்த மாட்டாங்க சார் அப்படின்னு அவன்கிட்ட அவனை போட்டு வாங்குறது. அவன் வந்து வருத்தத்தில் இருக்கான், அவனுக்கு எதிராக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கான், இவனுக்கு காசு கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கான்னா அவன் அவனை தெரிஞ்சுக்கிட்டு, உனக்கு என்ன ப பதினெட்டாயிரம் சம்பளம் நான் உன்னை எவ்வளோ எதிர்பார்க்குறேன், இருபத்தாயிரம் இருந்தால் தான் அங்கே எனக்கு சரியாக வரும், சரி மிச்சம் ஏழாயிரத்தை நான் தரேன், சரி என்ன சும்மா எனக்கு ஏழாயிரம் மாதம் மாதம் தரேன்றீங்களா, என்ன நான் என்ன செய்யணும் உங்களுக்காக, நான் சொல்கிறத மட்டும் நீ செஞ்சால் போதும், அங்கே என்னென்ன நடக்குது அந்த பங்களாவில், இந்த ஓனர் யார் யார்கிட்ட டிரான்சாக்ஷன் வச்சுருக்காரு, மகன் யார், மகள் யார், மகன்கிட்ட உள்ள வீக்னஸ் என்ன, மகள்கிட்ட உள்ள வீக்னஸ் என்ன, இதெல்லாம் என்கிட்ட சொன்னால் போதும். பெரிய ரகசியம் ஏதாவது ஒன்று சொன்னேன்னா ஒரு லட்ச ரூபா உனக்கு, மற்றபடி சின்ன சின்ன ரகசியங்கள் சொன்னேன்னா அதான் மாதம் ஒரு ஏழாயிரம் உனக்கு போட்டு கொடுத்துட்றோம். அவன் சந்தோஷமாக சம்மதிப்பான். அவன் ஏற்கனவே முதலாளி மேலே கோபத்தில் இருக்கான்.
இதை கரெக்டாக பயன்படுத்திடுவாங்க. நம்ம டிரைவர்ன்ட்டு இல்லை, தோட்டக்காரனாக இருக்கலாம், சமையல்காரனாக, யாராக யார் வந்து பணத்தாசை பிடிச்சவனாக இருக்கணும், அவனை பிடிச்சி அவனுக்கு பணத்தை கொடுத்து அவங்களோட ரகசியத்தை தான் கலந்துட்டு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு தொழிலதிபருடைய மகள் வந்து எவனோ ஒருத்தன் கூட டேட்டிங் போகிறா, அவன் அவன் ஒரு ரிசார்ட் புக் பண்ணியிருக்கா அப்படின்றத விஷயம் வந்து அங்கே உள்ள வேலைக்காரன் மூலமாக இவங்களுக்கு தெரிய வருதுன்னா, எந்த ரிசார்ட்டோ அந்த போய் எந்த ரூம் புக் பண்ணியிருக்காங்களோ அந்த அங்கே போயிட்டு அங்கே உள்ள சர்வரை பிடிச்சி அவனுக்கு ஒரு ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா அடித்து அவன் அவன் ஹிடன் கேமரா வச்சு ஒரு செல்ஃபோனை வச்சு வீடியோ வச்சு வீடியோ எடுத்துட்டு அந்த தொழிலதிபரை மிரட்டுறது. உன்னுடைய மகளும் இன்னொருத்தனும் இந்த மாதிரி இருக்காங்க பாரு, அப்போ நான் என்ன செய்யணும், இப்போ நீ வந்து பெரிய தொழிலதிபராக இருக்க, இந்த வீடியோவை வந்து நான் யூடியூப்பில் வெளியிட்டேன்னு சொன்னால் அவ்வளோதான், உன்னுடைய தொழில் சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும். சரி இப்போ என்னென்ன செய்யணும், ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்துரு. அது அவன் ஆளுக்கு தகுந்த மாதிரி சில பேர் சின்ன ஆளாக இருந்தானா ஒரு பத்து லட்ச ரூபா கொடு, அல்ல ஒரு லட்ச ரூபா கொடு, அது என்னவோ அவன் அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி மிரட்டி காசு வாங்கிறது. இது தொழிலதிபர்கள்ட்ட காசு வாங்குறதுக்கு. ஆட்சியாளர்கள் எப்படின்னா அவங்க வந்து நாங்கள் சொல்கிறபடி நீ ஆட்சி செய்யணும் அப்படின்ற மாதிரி. இது மாதிரி ஹனி ட்ராப்பில் மாட்டிக்கிட்ட அவங்க தான் இந்த சவு சவுதி அரேபியா உள்ளிட்ட அரபு நாட்டு ஆட்சியாளர்கள். உதாரணத்துக்கு என்னென்னு சொன்னால், ஒரு அதாவது இப்போ அமெரிக்க ஜனாதிபதியாக இருக்கிறது ஜோ பைடன், அதுக்கு முன்னாடி டொனால்டு ட்ரம்ப், அதுக்கு முன்னாடி ஒசாமா, அது பாரக் ஹுசைன் ஒபாமா அப்படி இருந்தார். அதுக்கு அதுக்கு முன்னாடி junior Bush, junior George Bush இருந்தார். அவர் ரெண்டு தடவை இருந்தார். இந்த ஜூனியர் ஜார்ஜ் புஷ் ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்தில் நடந்த சம்பவமாக அந்த அந்த சமயத்தில் இது இப்போ வாரப்பத்திரிகையில் வந்து ஒரு செய்தி, நான் அதை படிச்சிருக்கிறேன். சரி, அது செய்தி உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ ஒரு யூடியூப்பில் ஒரு யூடியூபர் வெளியிட்டிருக்கார், அது உண்மைதான்னு சொல்லிட்டு அந்த பாலியல் அந்த சொல்ல வர்றேன், அந்த விஷயம் வந்து உண்மைதான் அப்படின்றது ஒரு யூடியூப் ரொம்ப யூடியூப்பில் ஒருத்தர் வெளியிட்டிருக்கார். என்ன அப்படின்னா, இந்த சவுதி அரேபிய மன்னர் குடும்பம், அதாவது சல்மான் இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்ப குடும்பத்தினர் அத்தனை பேரையும் அரசு முறை பயணமாக அமெரிக்காவுக்கு கூப்பிடுறாங்க. அமெரிக்க அரசாங்கம் அவங்கள வந்து வாங்க எங்கள் நாட்டுக்கு வாங்க, சும்மா சுற்றி பாருங்கள், ஒரு விருந்தினராக வாங்க அப்படின்னு சவுதி அரேபிய மன்னர், அவங்களுடைய மனைவி ராணி, அதாவது இளவரசர்கள் இளவரசிகள் அப்படின்னு ஒரு கும்பல் போதும், முப்பது பேர் முப்பது சொச்ச பேர் போகிறாங்க. அங்கே போனோடனே வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் அவங்களுக்கு பெரிய விருந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நியூயார்க் சுற்றி காமிக்கிறாங்க, லாஸ் லாஸ் ஏஞ்சல்ஸ் என்னெல்லாம் பார்க்கணும் ஆசைப்படுறோம் எல்லாம். அதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் முடிஞ்சிருது. அப்புறம் சொல்கிறாங்க, எங்களுக்கு சொந்தமான ஒரு தீவு ஒன்று இருக்குது, அது அமெரிக்க நாட்டுக்கு சொந்தமான தீவு, அமெரிக்காவுக்கு தெற்க கடலில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் ஆகலாம் உத்தேசமாக, அது மாதிரி இருக்குது. அது வந்து சொர்க்கபுரி ஆக்கி வச்சுருக்காங்க. இது மாதிரி அரசு முறை பயணமாக வர்ற அந்த குடு அரச குடும்பத்தினரை என்ன பண்ணுறது, அங்கே ஒரு ஒரு மூணு மூணு நாள் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தங்க வைக்கிறது. அங்கே என்னென்னா ரிசார்ட் மாதிரி இருக்கும். அது அது வந்து சொர்க்கபுரி, உலகத்தில் உள்ள அழகிகளெல்லாம் அவங்க வந்து அங்கே இறக்கிடுவாங்க.
இவங்க வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அந்த கேட்டரிங் அவங்களுக்கு நேர நேரம் சமையல் பண்ணி கொடுக்குறவங்க அவங்க தனியாக இருப்பாங்க. அவங்க வந்து இவங்க ப்ரைவேசியாக இருக்கிற இடத்துக்கு வரமாட்டாங்க. ஆக அந்த நேர நேரத்துக்கு சாப்பாடு வந்துடும், மது, உலகத்திலோட தரம் வாய்ந்த மது, அது மாதிரி அழகிய பெண்கள் எல்லாமே அங்கே ரெடியாக இருக்கும். இவங்களை கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. த்ரீ டேஸ் கழித்து அவங்கள நாங்கள் மறுபடியும் கூட்டுவோம், நீங்கள் என்ஜாய், எங்களுடைய அரசு விருந்தினராக வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கே போயிடுவாங்க. இவங்க வந்து அதாவது இப்போ ஒரு முஸ்லீம் நாட்டினுடைய மன்னர் குடும்பம் போதுன்னு சொன்னால் அவங்க இறையச்சம் உடையவர்களாக இருந்தால், அல்லாஹ்வுடைய பயம் இருந்தால் எந்த சூழ்நிலையும் அவங்க வந்து நிதானம் தவற மாட்டாங்க. தொழுகையை கரெக்டாக நிறைவேற்றுவாங்க, இறையச்சத்தோடு நடந்துக்குவாங்க. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தனிமையிலும் யார் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்கள் தான் உங்களில் மிக சிறந்தவர்னு சொல்கிறாங்க. ஆக வந்து தனிமையிலும் அல்லாஹ் அஞ்சி எந்த தப்பும் பண்ண மாட்டான். அவன் அவன் அரசாங்கமே, அமெரிக்க அரசாங்கமே, வல்ல வல்லரசு அரசாங்கமே நம்மளை விருந்தினராக கூப்பிட்டு பெண்களை சப்ளை பண்ணுது, மதுவை சப்ளை பண்ணுது, எல்லாமே கொடுக்குறேன்றாங்க, கொடுத்துருக்காங்க. நம்ம என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு அதை வந்து நிதானம் தவறி அனுபவிச்சு விடுறவும் இருக்கிறாங்க. இறைச்சம் உள்ள ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் அதுலேருந்து விலகி கொள்ளவும் இருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அந்த மூணு நாள் முடிஞ்ச உடனே அது எல்லாம் டூ அந்த உலகத்திலோட அழகிய பெண்களை இறக்கணும்னு சொன்னால் அதனால டூ பீஸ் தான் இருப்பாங்க எப்போவுமே. அந்த மாதிரியான எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் என்னெல்லாமோ நடந்துடும். இவங்க என்னன்னா நானூறு ஹிடன் கேமரா, நானூறு இடத்துல சும்மா அழகான செயற்கையான ஒரு ஓடை ஓடுற மாதிரி, அதில் ஒரு பாலம் இருக்க மாதிரி, அதில் பாலத்தில் க கட்டை மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதில் நாலு பக்கமும் கேமரா இருக்கும். பட்டன் கேமரா சொல்கிறோம்ல, அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத கேமரா நானூறு இடத்துல வச்சுருப்பாங்க. கடை கடற்கரையில், பீச்சில். அதில் ஒரு அழகான வேலைப்பாடு அமைஞ்ச ஒரு டஸ்ட்பின் மாதிரி வச்சு அதில் வச்சுருப்பாங்க. ரிசார்ட்டில் உள்ளே வச்சுருப்பாங்க. இப்படி நானூறு இடத்துல அந்த தீவை தீவில் நானூறு இடத்துல மறைவான இடத்துல கேமரா வச்சு இவங்களுடைய சல்லாபம் அனைத்தையும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் பெருக்கல் நானூறு, நானூறு கேமரா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஓடி இருக்கும். அவ்வளோத்தையும் அங்கே போயிடும். அதாவது அவங்களுடைய தலைமையகத்துக்கு போயிடும். இவங்க இதெல்லாம் தெரியாமல் அப்பாயும் நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு, பரவாயில்ல அமெரிக்க அரசாங்கம் வந்து நமக்கு அவ்வளோ ஜாலியாக நடத்துறதுக்காக எல்லாம் நல்ல ஹாஸ்பிட்டாலிட்டி, அது விருந்தோம்பல் வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போவாங்க. அது விடைபெற்று அமெரிக்காவிலேருந்து விடைபெற்று சவுதிக்கோ அல்லது வேறு எந்த அவங்க அவங்க நாட்டுக்கு போகணும். அப்போ வந்து அவங்க கூப்பிட்டு பே பேசுவாங்க. பேசும்போது நாங்கள் சொன்னதெல்லாம் நீங்கள் செய்யணும், நாங்கள் சொல்கிறபடி தான் நீங்கள் ஆட்சி ஆளணும் அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, அது என்னமோ அரசு முறை பயணமாக கூப்பிட்டீங்க, வந்தோம் போனோம் அவ்வளோதான். நாங்கள் வந்து எங்களுக்குன்னு சட்டத்திட்டங்கள் இருக்குது, எங்கள் கொள்கைப்படி தான் நாங்கள் ஆட்சி செய்வோம். அப்படியா இந்த படத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நானூறு வீடியோ, நானூறு கேமராவில் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் எடுத்த வீடியோ, சும்மா ஒரு சாம்பிள் கொண்டு பாருங்க, ரொம்ப மோசமாக அவங்க நடந்துக்கிட்ட வீடியோ போட்டு காமிக்கிறது. முப்பது பேர் ஸ்டன் ஆயிடுவாங்க.
இதை நான் வெளியிட்டேன்னு சொன்னால், நீங்கள் வந்து ரெண்டு மக்கா மதீனாவுக்கு பொறுப்புதாரியாக இருக்கிறீங்க, உலக முஸ்லீம்கள்லாம் உங்களை மதிக்கிறாங்க, ஹஜ் பயணம் வர்றாங்க, உம்ரா பயணம் வர்றாங்க, எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு அந்தஸ்தில் உள்ள ஒரு அரச குடும்பம் நீங்கள். இங்கே நீங்கள் பண்ணியிருக்கிற லீலையெல்லாம் பாருங்கள். இதை நான் யூடியூப்பில் வெளியிட்டேன்னு சொன்னால் உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? உங்களுடைய அரச பட்டம் பறிபோயிரும், மக்கள்லாம் புரட்சி செஞ்சு உங்களை வந்து இதில் வந்து அரசாங்கத்திலிருந்து வெளியேற்றிடுவாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறத கேட்டால் நாங்கள் உங்களை பாதுகாக்கிறோம், இந்த வீடியோ வெளியிட மாட்டோம், மட்டும் இல்லை உங்களுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டும் பண்ணுவோம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வேறு வழி இல்லாமல் சம்மதிப்பாங்க. அப்படி நடந்ததாக அந்த பத்திரிகையில் போட்டிருந்துச்சு. அதை ஒரு யூடியூபர் இப்போ வந்து அதை உறுதிப்படுத்துகிறார். ஏன்னா நம்ம அது உறுதியாக தெரியாமல் அதை இதை சொல்லக்கூடாதுன்றதுக்காக நான் இதை சொல்லாமல் இருந்தேன். அந்த நான் பத்திரிகையில் நான் படித்தேன், அது வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதாவது ஜூனியர் ஜார்ஜ் புஷ் வந்து அவர் பிரசிடென்ட் ஆஃப் யூஎஸ்ஏ யூஎஸ்ஏ இருந்து இருந்தபோது அந்த பத்திரிகையில் நான் படித்தேன். அப்போ அவங்க ஊருக்கு வந்த உடனே என்ன என்ன சொல்கிறாங்க, ஜும்மா பயன்லாம் வந்து உங்கள் ஆலிம்கள் வந்து நாங்கள் எழுதி கொடுக்குறது தான் அவங்க பேசணும், அமெரிக்காவை எதிர்த்து எதுவும் பேசக்கூடாது, அது மாதிரி அதாவது சினிமா தியேட்டர் திறக்கணும், மது பார் பார்லாம் திறக்கணும். இப்போ உலக அழகி போட்டியில் கலந்துக்கிட்டாங்க சவுதி அரேபியாவிலேருந்து முதல் முதல்ல. அந்த மாதிரி நாங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணும். ஹரம் ஷெரீஃபில் அந்த அஸ்வத் கல், அந்த அதை தொட்டு முத்தமிடுறோம்ல அந்த சொர்க்கத்தின் கல், அந்த இடத்துல ஒரு இராணுவ சவுதி இராணுவ வீரர் மாதிரி போலீஸ் மாதிரி இருக்கார். அதில் வந்து ஒரு வில்லை கட்டியிருக்காரு. அதில் வந்து அந்த இலுமினாட்டிஸினுடைய ஒரு கண் இருக்க மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து இஸ்லாத்தில் உண்டா? இது வந்து இலுமினாட்டிஸினுடைய அது நாங்கள் தான் அது சொல்லாமல் சொல்கிறாங்க. ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு இப்போ சவுதி அரேபியா வந்து அவங்க கண்ட்ரோலில் இல்லை, அமெரிக்கா கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க அந்த இலுமினாட்டினுடைய அந்த சிம்பிள் போட்ட மாதிரி இருக்காங்க. அது அதில் இதெல்லாம் இருக்குது, ஃபோட்டோலாம் இருக்குது. ஆக வந்து இந்த மாதிரி இதுக்கு பேர் ஹனி ட்ராப். ஹனி ட்ராப் பண்ணி அவங்கள அடிமையாக்கி அவங்க சொல்கிறதெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. யார் நேர்மையாக பயன் பண்ணுறாங்களோ அந்த இமாம்களை பிடிச்சி சிறையில் அடைக்க சொல்கிறாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் அவங்க சிறையில் அடைக்கிறாங்க. இவன் ரொம்ப ஓவராக பேசுகிற மரண தண்டனை கொடுத்துருங்கன்னா மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. ஆக அந்த சல்மான்றவர் இன்னும் உயிரோடு இருக்கிறதா தான் கேள்விப்படுறோம் அந்த மன்னர். அவர் ஆனால் அவர் சத்தம் மூச்சு இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், ஏதாவது அதாவது இந்த யார் வந்து வெஸ்டர்ன் சைடில் வாழணும்னு விரும்புகிறானோ அவன் அந்த நபரை வந்து இளவரசர் ஆக்கியிருக்காங்க. இது வெஸ்டர்ன் சைடில் வாழக்கூடிய ஆசைப்படுறவர் முகமது பின் சல்மான் அவர்கள். மற்ற அதாவது நிறைய பேரை ஓவர்லுக் பண்ணிட்டு தான் இவருக்கு இளவரசர் பட்டம் கொடுத்துருக்காங்க. அது டிப்டி பிரைம் மினிஸ்டர் வேறு இவர், அது மாதிரி டிஃபென்ஸ் மினிஸ்டர். ஆக இவ்வளோ பெரிய பதவியை வகிக்கக்கூடிய இவர் அந்த ஒரு சல்மான்.
மன்னர் அவர்களின் விருப்பத்திற்கு மாறாகத்தான், அமெரிக்காவின் நிர்பந்தத்தின் காரணமாகத்தான் இப்பொழுது பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடிய முகமது பின் சல்மான் அவர்கள் பட்டத்து இளவரசராக நியமிக்கப்பட்டார். அதாவது அதில் அவருக்கு விருப்பம் கிடையாதான், மன்னருக்கு, சல்மான் மன்னர் அவர்களுக்கு விருப்பம் கிடையாது. தங்களுக்கு த தங்களுக்கு கை கடக்கமாக இருக்கிற ஆள் யாருன்னா இவர் தான் அப்படின்னு அமெரிக்கா, அதாவது அமெரிக்கா தான் இவரை நியமிச்சிருக்கு. தன் இஷ்டப்படி அவரை ஆட்டி வைக்குது. அவர் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறாரு. முன்னாடியெல்லாம் பெண்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது, கார் ஓட்ட முடியாது அவங்க. இப்போ அமெரிக்காவுடைய நிர்பந்தத்தின் காரணமாக தான் பெண்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ இப்போ பெண்கள் கார் ஓட்டுறாங்க சவுதி அரேபியாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக வந்து இது வந்து அமெரிக்காவின் நிர்பந்தத்தின் காரணமாக தான். எஃபிஐன்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய உளவு பிரிவு, அதாவது ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன், அதில் வந்து பதினஞ்சாயிரம் பேர்களை நியமித்து பதினஞ்சு ஆண்டுகள், அது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அமெரிக்க வாழ் முஸ்லீம்களை கண்காணித்தாங்க. அமெரிக்காவில் முப்பத்தி மூணு லட்சம் முஸ்லீம்கள் வாழ்கிறாங்க. பதினஞ்சு ஆயிரம் பேர் பதினைந்து ஆண்டுகள் அவங்கள வந்து கண்காணித்தாங்க, முஸ்லீம் குடும்பத்தை கண் கண்காணித்தாங்க. சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி தடுப்பு முகாமில் வச்சு அந்த தடுப்பு முகாம் பல மாதங்கள் அடை அடைச்சி வச்சு அந்த சிறையில் இருக்கும்போது அவங்க அவர்கள் எப்படி நடந்து கொள்கிறாங்கன்றதையும் அவங்க வந்து கண்காணித்தாங்க. கண்காணித்து என்ன ரிப்போர்ட் சொன்னாங்கன்னு சொன்னால், அந்த எஃப்பிஐ பணியாளர் பேர் வந்து ஜேம்ஸ் பி கொமி, அவரும் முன்னாள் அதிகாரி, எஃப்பிஐ முன்னாள் அதிகாரி கே சி ஹன்னாவும் சமர்ப்பித்த ஆய்வு அறிக்கை. இந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க, அரபு எழுத்துக்களில் சில திரைச்சீலைகள்லாம் இருக்கும், பார்க்குற அழகாக இருக்கும். இந்த ஹதீஸ் புக்குகள் உள்ள லைப்ரரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகள் தாங்கிய இந்த ஹதீஸ் புக்குகள்லாம் அழகாக அடுக்கி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் படிப்பாங்க அவங்க. அவங்களுடைய அதாவது முஸ்லீமுடைய உணவை நாங்கள் ருசித்து பார்த்தோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அமெரிக்கா, ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா இந்தோனேசியா உணவுகள்லாம் அவங்க சமைச்சு கொடுத்தாங்க, அதை நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அவங்களுடைய தேநீர், அதாவது டீ குடித்தாங்கன்னா அது தேனாமிர்தமாக இருந்துச்சாம். அதாவது அது இல்லாமல் வெஸ்டர்ன் பெண்களை விட, மேற்கத்திய நாடுகளுடைய பெண்களை விட முஸ்லீம் பெண்களுக்கு அதிகமான சொத்துரிமை. அது மாதிரி ஏன் பன்றிக்கறி அவங்க சாப்பிட்றதில்ல, அது மாதிரி தலையில் ஏன் முக்காடு போடுறாங்க அப்படின்றதெல்லாம் பல மாதங்களாக நாங்கள் த சில முஸ்லீம்களை தனிமைப்படுத்தி தடுப்பு காவல் வச்சு வச்சிருந்து ஆராய்ச்சி பண்ணும்போது இஸ்லாம் தன்னுடைய உன்னத தன்மைகளை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். வங்கி கணக்கு எல்லாம் ஆய்வு செஞ்ச போது வட்டியை வந்து தவிர்த்திருக்காங்க முஸ்லீம்கள். அதெல்லாம் பார்த்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளை அவர்கள் ஐம்பெரும் கடமைகள் அவர்களை வழி நடத்துகின்றன அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த ஆய்வு அறிக்கையை சப்மிட் பண்ணாங்களே எஃபிஐ அந்த அதிகாரிகள், அவங்க சொல்கிறாங்க ஆழ்ந்த நம்பிக்கை இஸ்லாத்தின் மீது அவங்களுக்கு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க அப்படி சொல்லிட்டு கடைசி எப்படி முடிக்கிறாங்களா அந்த ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணும்போது, என்னே இனிமையான முஸ்லீம் மக்கள், என்னே இனிமையான இஸ்லாம் மார்க்கம், அமெரிக்க வாழ் முஸ்லீம்களுக்கு எங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம்னு சொல்லிட்டு அந்த ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ அமெரிக்காவுக்கு எஃபிஐ மூலமாக அமெரிக்க ஆட்சியாளர்களுக்கு கண்டிப்பாக தெரியும் முஸ்லீம்கள் இன்னசென்ஸ், அவங்க வந்து நல்ல ம மனிதர்கள், நல்ல மக்கள், அவங்க வந்து உன்னதமான ஒரு ஒரு மார்க்கத்தை பின்பற்றுகிறார்கள் நல்லா தெல்ல தெளிவாக தெரியும். மொசாத் வந்து க அதாவது இஸ்ரேலுடைய மொசாத் வந்து கண்காணிக்குது. என்னென்னா உலகம் முழுசும் உள்ள முஸ்லீம்களை கண்காணிக்குது. ஒரு பத்திரிகையில் வந்து செய்தி என்னன்னு சொன்னால், கேரளாவில் ஐயாயிரம் மொசாத் இருக்காங்க. மொசாத்துனா என்னமோ இஸ்ரேலேருந்து வந்து இறங்க மாட்டாங்க, இங்கே உள்ள மக்களே பிரெயின் வாஷ் பண்ணி அவங்களுக்காக வேலை செய்வாங்க, அவங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுப்பாங்க. அப்பப்போ வந்து முக்கியமான ரகசியத்தை அவங்களுக்கு தெரியப்படுத்தினா அதுக்குன்னு சன்மானம் தனியாக உண்டு. அந்த மாதிரி கண்காணிக்க எப்படி எப்படி கண்காணிக்கிறாங்க முஸ்லீம்களை? தினம் அஞ்சு வேளை தொழுகிற தொழு தொழுகையாளி யார், யார் யாரெல்லாம் லிஸ்ட்டு, அது மாதிரி ஜும்மா தொழுகையாளி யார், பெருநாள் தொழுகையாளி யார் அப்படின்ற எல்லா லிஸ்ட்டும் அவங்கள்ட்ட இருக்குது. அல்லாஹ் தன்னுடைய அல்லாஹ் நேரடியாக கண்காணிக்கிறான், அல்லாவுடைய மலக்குமார்கள் நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்கான். இதை தவிர மொசாத் கண்காணிக்குது. கண்காணித்து அவங்களுக்கும் ஆச்சரியம், என்னடா இது இவ்வளவு வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க, அதாவது அநியாயம் பண்ணுறதுக்கு பயப்படுறாங்க. அதாவது எல்லா முஸ்லீமும் இல்லை, அது சில முஸ்லீம்களை பற்றி தெரியும், அதாவது காஃபிர்களோடையும் மோசமாக வாழ்கிற முஸ்லீமும் இருக்காங்க, அவங்கள விட்டு தள்ளுங்க. அதாவது முஸ்லீம்களில் உன்னதமான முஸ்லீம்களை பற்றி அவங்க சொல்லும்போது இவங்களை வெற்றி கொள்ளவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு உயிரை பெண்மணி சொன்னதாக வந்து சொல்லுவாங்க, ஒரு கருத்து சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஜும்மா தொழுகைக்கு வர்ற மாதிரி ஃபஜிர் தொழுகைக்கு முஸ்லீம்களாகி நீங்கள் பள்ளிவாசலில் வந்து தொழ வந்தீங்கன்னு சொன்னால் எங்கள் எங்களை நீங்கள் வெற்றி கொண்டு விடுவீர்கள். என்னைக்கு வந்து ஜும்மா தொழுகைக்கு வர்ற மாதிரி ஃபஜிர் கா அதிகாலை தொழுகைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா அன்னைக்கு யூதர்களாகிய எங்களை நீங்கள் வெற்றி நீங்கள் முஸ்லீம்களாகிய நீங்கள் வெற்றி கொண்டு விடுவீர்கள். அந்த அப்படி வெற்றி கொள்ளும் போது நாங்கள் முஸ்லீமாக இருப்போம், நீங்கள் காஃபிர்களாக இருப்பீர்கள். எப்படி அந்த அந்த யூத பெண்மணி சொல்லிட்டாங்க. அப்படிலாம் நடக்க போகிறது இல்லை, நம்ம அவங்களுடைய ஆங்கிள் அப்படி. ஓகே, மொசா அதாவது அவங்க தொழுகையாளிகள் கணக்கெடுக்கிறாங்க, அது மொசாத்து அதனுடைய அறிக்கையை வந்து இஸ்ரேலுக்கு சப் சப்ளை அதாவது அறிக்கையை ஆய்வறிக்கை சமீப சப்மிட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு முஸ்லீம்கள் வந்து நல்லவங்கன்னு கண்டிப்பாக தெரியும். ஆனாலும் தெரிஞ்சாலும் தெரிஞ்சுக்கிட்டே தான் வந்து முஸ்லீம்களை கொல்ற கொல்ற முடிவு எடுக்கிறாங்க. இப்போ ஆர்எஸ்எஸ் பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு பேர், ஆர்எஸ்எஸ் இதே மாதிரி தான், அதாவது பொறி வச்சு பிடிக்கிறது. ஒருத்தன் வந்து ஒரு முஸ்லீமை பிடிக்கணும், ஒரு தொழிலதிபர் பிடிக்கணும், அவன்கிட்ட இருந்து காசை கறக்கணும்னு சொன்னால் அவனை கண்காணிக்க வேண்டியது. அவன் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிரைவரு, சமையல்காரன், தோட்டக்காரன் இவங்களை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவங்கள ரகசியத்தை ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள மிரட்டுறது. அப்படி இல்லைன்னா இவங்களே பொறி வைக்கிறது. சமீபத்தில் கூட ஒரு ஆதீனம் அவர் வந்து பாராளுமன்ற திறப்பு விழா கூட போயிட்டு வந்தார். அப்பேற்பட்ட அவங்கள்ட்ட இணக்கமான நபரை அவர்கிட்ட பேசி அவங்கள பற்றி உங்களுக்கே தெரியாது, டெல்லியில் உங்களை பற்றி என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லி பில்டப் பண்ணி டெல்லிக்கு கூட்டிகிட்டு போய் நைட்டில் தங்க வச்சு ஒரு நடுத்தர வயது பெண்மணியை இரவு வந்து அவங்களுக்கு பணிவிடை செய்கிறதுக்காக அனுப்புறேன்னு சொல்லி அவர் ப தூங்கிட்டு இருக்கார். அவர் அவர் பாட்டுக்கு அது அரைகுறை ஆடையில் கையை அமுக்கிறது, கா காலை அமுக்கிறதுன்னு அதை வீடியோ எடுத்து கொண்டு வந்துட்டாங்க. அவர் கூட தடுத்திருக்கார், இதெல்லாம் எனக்கு தேவைகளை எல்லாம் வந்து நான் பிரம்மச்சாரி அப்படி இப்படிலாம் சொல்லி பார்த்துருக்காரு. அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் சாமி இதெல்லாம் வந்து உங்களுடைய பணிவிடைக்காக நியமிக்கப்பட்ட பெண், அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினைக்காங்கன்னு சொல்லிட்டு அதை வீடியோ கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து அவர் இங்கே வந்த பிறகு, தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு எண்பது கோடி ரூபா கேட்டு மிரட்டியிருக்கானுங்க. அவர் கேஸை போட்டார். அது என்ன, அது யூடியூப் வீடியோலாம் நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, எல்லா யூடியூப் சேனல்லையும் பல சேனலில் வந்துச்சு. ஆக இவங்களுடைய வேலையே தான். ஒன்று அவங்க செய்கிற தப்பை கண்டுபிடிச்சி வீடியோ ஆதாரமாக்கி அல்லது ஆடியோ ஆதாரமாக ஆக்கி அதை வச்சு மிரட்டி காசு சம்பாதிக்கிறது. இல்லைன்னா இவங்களே செட்டப் பண்ணி அவங்கள அந்த வலைக்குள்ளே, அதான் ஹனி ட்ராப் சொல்கிறாங்களே, அதுக்குள்ளே சிக்க வச்சு அதை வீடியோ ஆக்கி மிரட்டுறது. இது தனிநபர் பெரிய பெரிய பணக்காரர்கள் அப்படி செய்கிறது. ஆட்சியாளர்கள் என்ன செய்யறதுன்னா, ஆட்சியாளர்கள் தான் அவங்கள இந்த மாதிரி வீடியோ எடுத்து அவங்க அவங்கள தன்னுடைய கண்ட்ரோலுக்கு வந்து தான் சொல்கிறபடி ஆட்சி ஆளணும் அப்படின்னு அந்த அவங்க அவங்கள வந்து நிர்பந்தப்படுத்தி அந்த மாதிரி செய்கிறாங்க. ஆனால் வந்து என்னன்னு சொன்னால், இறைவன் சொல்லி காமிக்கிறான், தங்கள் மீது தாங்களே அளவு கடந்து வரம்பு மீறி பாவங்கள் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு நிராசை அடைந்து விடாதீர்கள். அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான், அவன்தான் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடன் நபியை நீர் கூறிவிட்டார்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன். ஆனால் இவர்கள் மன்னிக்க மாட்டார்கள், இவர்கள் தண்டிப்பார்கள், அல்லது வந்து உங்களை மிரட்டுவார்கள். காசு சம்பாதிப்பு உங்கள்கிட்ட இருந்து மிரட்டி மிரட்டி நீங்கள் சாகிற வரைக்கும் உங்கள் நீங்கள் செத்த பிறகு உங்களோட வாரிசுட்டையும் காசு சம்பாதிக்க முயற்சி பண்ணாங்க. ஆகவே யார் தனிமையிலும் அல்லாஹ் எஞ்சுகிறார்களோ அவர்கள் அவர்கள் தான் உங்களில் மிக சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல, இந்த முஸ்லீம் மக்கள் வந்து அதுவும் குறிப்பாக அந்த அரபு முஸ்லீம் நாடுகளின் ஆட்சியாளர்கள் இப்போ அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஹனி ட்ராப்பில் சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் வந்து ஹனி ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு இப்போ அவன் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியல பாலஸ்தீன முஸ்லீம் மக்களுக்கு. எவரும் முகமது பின் சல்மான் என்ற வந்து பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடிய சரு சவுதி அரேபியாவில் பட்டத்து இளவரசராக இருக்கக்கூடியவர் ஒரு முஸ்லீம். பாலஸ்தீனத்தில் வந்து பசி பட்டினியால் செத்து போகிறாங்களே அவங்களும் முஸ்லீம். ஒரு ஒரு நாட்டுடைய ராஜா, அது பெரிய நிலப்பரப்பு எதுவும் மக்கா மதினாவுக்கு ஆட்சியாளராக இருக்கக்கூடியவர் ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியல அந்த குழந்தைகளுக்கு. செத்து ஆறாயிரத்தி ஐநூறு பள்ளி மாணவ மாணவிகளை கொலை செஞ்சுருக்காங்க. மொத்தம் மொத்தம் முப்பத்தி நாலாயிரம் பேர் இது வரைக்கும் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருக்காங்க. இவங்களால் இவங்களுக்கு ஆயுத சப்ளை பண்ண வேண்டாம். சவுதி அரேபியாவும் சரி, மற்ற அரபு முஸ்லீம் நாடுகளும் சரி, ஆயுதமோ பொருளாதாரமோ கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு உணவு, தண்ணீர், மருந்து பொருட்கள் கொடுக்கறது கூட இவங்களால முடியல. காரணம் என்ன, இவங்க வந்து ஹனி ட்ராப்பில் மாட்டிக்கிட்டு அமெரிக்கா, பிரிட்டன், இஸ்ரேல்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஏதாவது வாயை திறந்தாலே ஒரு கண்டன அறிக்கை கூட விட விட முடியல. திறந்தாலே அவன் வீடியோ ஆதாரம் வெளியிட்டுருக்கான்னு சொல்லிட்டு மிரட்டுறான். இவங்க மிரண்டு போய் கிடக்குறாங்க. அதை வந்து ஒருவேளை அவங்க உள்ளுக்குள்ளே அழுதுகிட்டு இருக்கலாம், இந்த மாதிரி பொசிஷனில் மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லிட்டு. நீங்கள் அல்லாட்ட தௌபா செஞ்சு அல்லாஹ் வந்து உங்களுடைய இந்த சிக்கல்லேருந்து வெளியேற்றுவான். ஆனால் நீங்கள் மனம் விரும்பி அவங்களுக்கு உதவி செய்யணும். என்ன வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு உதவி செய்யணும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஹனி ட்ராப்பில் மாட்டிக்கிட்டவங்க கூட நீங்கள் வந்து நீ வீடியோ வெளியிடுறான்னு சொல்லணும். நீங்கள் சொல்லிட்டு மக்கள்கிட்ட, முஸ்லீம் மக்கள்கிட்ட சொல்லிடணும், அந்த மாதிரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அல்லாட்ட தௌ தௌபா செஞ்சிட்டோம், அல்லாஹ் எங்கள் கண்டிப்பாக மன்னிப்பான், அல்லா மன்னிப்புன்ற வாக்குறுதி கொடுத்துருப்பான். ஏற்கனவே குர்ஆன் முப்பத்தொம்போது ஐம்பத்தி மூணு. அது அது மாதிரி நீங்களும் எங்களை மன்னிச்சிருங்க. எதிரிகிட்ட கா எதிரி காலடியில் விழுறதை கூட சக முஸ்லீம்கிட்ட வந்து உண்மையை ஒத்துக்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம், அதனால் எங்களை மிரட்டுறாங்க, அதனால உதவி செய்ய முடியல, அவங்க இந்த வீடியோ வெளியிட்டாலும் எங்களை நீங்கள் மன்னிச்சிருங்க, நாங்கள் தைரியமாக உதவி செய்வோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படுத்தினால் இதிலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழி பிறக்கும். இது தவிர இதை விட பெட்டரான வழியை கூட அல்லாஹ் உங்களுக்கு காமிக்கணும். ஆகவே அல்லாட்ட நீங்கள் தௌபா செஞ்சு அதுலேருந்து மீளுங்க. அது அநியாயத்திற்கு துணை போகாதீர்கள். அமெரிக்காவுக்கோ பிரிட்டனுக்கோ இஸ்ரேலுக்கோ நீங்கள் அடிமையாகாமல் எதிர்த்து நின்றால்தான் வந்து ம சக முஸ்லீமுக்கு உதவி செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு உதவி நீங்கள் செய்வதன் மூலமாக உலக முஸ்லீம் மத்தியில் ஒற்றுமை ஏற்பட்டு எதிரிகள் நம்மளை வந்து அடிமையாக்காமல் இருப்பதற்கு இது ஒரு காரணமாக அமையும். பா பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலை கிடைக்கும், பாலஸ்தீன தனிநாடு அமையும். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பாலஸ்தீன மக்களுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக என்ற துவாவுடன் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.